ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் ஓம்.
ஆனைமுகன் சந்நிதி அது கொடுக்கும் நிம்மதி.
அண்ணனை தானே சொல்றியா? அப்ப நீங்க தான் கரெக்டா இருக்கு. நான் இதுதான் பக்கத்துல
ஆனைமுகன் சந்நிதி அது கொடுக்கும் நிம்மதி.
நீங்க சரி சரி சரி, நான் சுத்தமா மறந்துட்டேன்.
வாழ்வினிலே நமக்கு வரும் நல்ல நேரம்தான். வளர்ச்சியோடு வந்து சேரும் வசந்த காலம்தான்.
ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் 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 கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் ஓம்.
கற்பகமாய் வீற்றிருப்பான் கை நிறைய பொருள் தருவான். கற்பகமாய் வீற்றிருப்பான் கை நிறைய பொருள் தருவான். அவன் அற்புதத்தை அனுதினமும் வந்து பாரு. அந்த ஆனைமுகன் பேரையே என்னாலும் கூறு.
ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் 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 கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் ஓம்.
பிள்ளையாறு பட்டி வந்தால் பெருமை எல்லாம் நமக்கு வரும். பிள்ளையாறு பட்டி வந்தால் பெருமை எல்லாம் நமக்கு வரும். நல்ல நேரம் நமக்கு வரும் நாளையேதான். நலங்கள் யாவும் இனிது வரும் அடுத்த வேளைதான்.
ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் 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 கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் ஓம்.
ஆனைமுகன் சந்நிதி அது கொடுக்கும் நிம்மதி. ஆனைமுகன் சந்நிதி அது கொடுக்கும் நிம்மதி. வாழ்வினிலே நமக்கு வரும் நல்ல நேரம்தான். வளர்ச்சியோடு வந்து சேரும் வசந்த காலம்தான்.
ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் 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 கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் ஓம்.
ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் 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 கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் ஓம்.
ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் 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 கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு.